இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
நான் புள்ளக்குட்டிக்காரன், விட்டுருங்க. பயத்தில் ஓடி ஒளிந்த லோடுமேன், தேடி தீர்த்த மர்ம கும்பல், மதுரையை மிரள வைத்த பகல் சம்பவம். மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் கல்மேடு பகுதியைச் சேர்ந்தவர் அருள்முருகன். 29 வயதான இவர் மாட்டுத்தாவணி சந்தையில் லோடுமேனாக பணியாற்றி வந்தார். இவருக்கு திருமணமாகிவிட்டது. இந்த தம்பதிக்கு ஒரு குழந்தை உள்ளது. இவர் மீது கொலை வழக்கு உள்ளிட்ட வழக்குகள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை மதியம் விளாங்குடி பகுதியில் அவர் சென்று கொண்டிருந்துள்ளார். அப்போது பைக் மற்றும் காரில் வந்த கும்பல் ஒன்று அவரை வழிமறித்தது. அவர்களை கண்டதும் அருள்முருகன் அங்கிருந்து ஓடி ஒரு கட்டிட பகுதியில் ஒளிந்து கொள்ள முயற்சித்துள்ளார். ஆனால் கண்ணிமைக்கும் நேரத்தில் அவரை சுற்றி வளைத்த அந்த கும்பல் அருள்முருகனை அரிவாளால் சரமாரியாக வெட்டியது. மேலும் அருள்முருகனின் கையை தனியாக வெட்டியதோடு முகத்தில் 20க்கும் மேற்பட்ட முறை வெட்டி சிதைத்துள்ளனர். இதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக அருள்முருகன் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த பொதுமக்கள் அலறி கூச்சலிட்டனர். இந்த நிலையில் தகவலறிந்து அங்கு வந்த கூடல்புதூர் காவல்துறையினர் அருள்முருகனின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர். அத்துடன் கைரேகை நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு விசாரணையை துரிதப்படுத்தினர். காவல்துறை நடத்திய முதல்கட்ட விசாரணையில் மதுரை விரகனூர் பகுதியில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கல்மேடு பகுதியைச் சேர்ந்த அருள்முருகனின் உறவினரான நவநீதன் என்பவர் காமராஜர் சாலையில் மது குடித்துவிட்டு நின்றதாக சொல்லப்படுகிறது. அப்போது அங்கு வந்த வேறொரு கும்பல் அவரிடம் தகராறில் ஈடுபட்டுள்ளது. திடீரென அவர்களுக்குள் மோதல் ஏற்பட்டது. இதையடுத்து தாக்குதலில் நவநீதன் சம்பவ இடத்திலேயே கொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் அருள்முருகன், திருப்பதி, மணிமாறன் ஆகிய 3 பேரை கைது செய்தனர். இந்த கொலைக்கு பழிக்கு பழியாகத்தான் அருள்முருகன் தற்போது கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக கொலை செய்யப்பட்ட நவநீதனின் பெரியம்மா மகன்தான் அருள்முருகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அருள்முருகன் கொலை வழக்கில் தொடர்புடையவர்கள் யார் யார், கொலைக்கான காரணம் என்ன என பல்வேறு கோணங்களில் போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.